மார்கழி 20 சக்கரத்தாழ்வார் அவதாரம். சுதர்சன சக்கரத்தினை காலச்சக்கரம் என்றும் கூறுவார்கள். திருமால் சிவனுக்கு 1000 தாமரை பூக்கள் அர்ச்சனை செய்ததாகவும் அந்த பூக்களில் ஒன்று கிடைக்காமல் அலைந்து திரிந்ததாகவும் திருமால் ஒரு பூவுக்காக தனது கண்களை தாமரையாக பாவித்து சிவ அர்ச்சனைக்கு நிவேதனம் செய்தார் என்றும் அதனால் மன மகிழ்ச்சி அடைந்த சிவன் விஷ்ணு பகவானுக்கு சுதர்சன சக்கரத்தை பரிசளித்தார் என்றும் கதைகள் உண்டு. இந்த சுதர்சனம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்றால், 1000 கோடி சூரிய பிரகாசம் தரும் சூரிய தேவனிடமிருந்து சூரிய துகள்களை சேகரித்து விஸ்வகர்மா உருவாக்கியதுதான் சுதர்சனன் என்னும் சக்கராயுதமாகும். சக்கரத்தாழ்வார் 8 மற்றும் 16 கரங்கள் அல்லது 32 கரங்களோடு காட்சி தருகிறார். சக்கரத்தாழ்வாரை கால சக்கரம் என்று சொன்னோம் அல்லவா? அதன்படி 8 திசைகள் 8 கரங்களாகவும், 16 என்பது கால பருவங்களாகவும், 32 என்பது அதன் உட்பிரிவாகவும் காலத்தின் சுழற்சிக்காக கால சக்கரமாக சுதர்சனன் உருவாகியுள்ளார். புவி வாழ்வின் மனித உயிர்களின் வினைப்பயனை தீர்மானிப்பதும் இவர்தான். ஆம், ஒரு முறை திருப்பாற்கடல் கடைந்த அமுதத்தினை பங்கிட்டு கொடுக்கும் போது அசுரர் ஒருவர் தேவன் உருவம் கொண்டு தேவருக்குள் நுழைந்து விடுகிறான். அவனது சிரசை சிதைத்து தலையை தனியாக ஆகாயத்தில் பறக்கவிட்டதும் உடலை ஓரிடத்தில் விழச் செய்து பூமியில் கிடக்கச் செய்ததும் சக்கரத்தாழ்வார் என்பவராவார். அந்த செயலின் மூலம் உருவானவர்கள்தான் ராகுவும் கேதுவும். வானவியல் சாஸ்திரம் என்னும் ஜோதிடத்தில் இவர்கள் சேர்ந்தது அவரவர் வினைப்பயனை தருவதற்காக காலத்தினால் உருவாக்கப்பட்டவர்கள். திருப்பாற்கடல் அமுதத்தை பங்கிட்டு கொடுத்த போது அரக்கன் ஒருவன் தேவனாகுவதை தடுத்தவர்கள் சூரியனும் சந்திரனும். அதனால் அந்த அரக்கன் மாண்டு ராகு கேதுவாக உருமாறியதால் சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்குவதற்காக கிரகணமாக பிடித்துள்ளான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். இந்த சக்கரத்தாழ்வாரே ராமாவதாரத்தின் போது பரதனாக வந்து இந்த காலத்தின் ஓட்டத்தை கையில் எடுத்து ராமனின் பாதுகையை தலையில் சுமந்து பரத கண்டத்தில் பரதனுக்கென தனி முத்திரை பதித்தார். ராமனை இழந்த பரதன் தன் வேதனையை இவ்வாறாக பதிவு செய்கிறான். முள்ளது உள்நாக்கில் குத்தியது போல குமுறி குமுறி அழுதான் பரதன். ராமனை நான் பிரிவதா? நான் நாடு ஆளுவதா? அண்ணன் அமர வேண்டிய அரியணையில் அற்பமான நானா? பழிசொல் விழுந்த பரதனா? கூடவே கூடாது என்றான். வனம் அதன் எல்லை வானம் வரை சென்றாலும் வந்து பார்ப்பேன் என்று பரதன் ராமனை தேடிச் சென்றான். ராமனை கண்டான். வேதனை தீயில் குளித்தவனாக, உடலெல்லாம் அக்னி கொப்பளங்களாக, வியர்வையாக, மனம் முழுதும் மாறாத வலிகளாக தவிர்த்தான்.
பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்தான். வரமாண்டேன் என்று மறுத்த தசரதனின் வாக்கை காப்பாற்ற நினைத்த ராமனை, நீங்கள் இல்லாத அயோத்தி சூரிய சந்திரன் இல்லாமல் போகட்டும், அரண்மனை எனக்கு இடுமனையாகட்டும், தங்களைப் போலவே நானும் துறவரம் தரித்து கீத்து குடிலில் வாழ்வேன், பாதுகை தாங்கி பட்டாபிஷேகம் செய்து வைப்பேன், 14 ஆண்டுகள் முடித்து நாளிகை தாண்டாமல் நீங்கள் வரவில்லை என்றால், தாமதம் ஏற்பட்டால் அந்த கணமே இந்த உயிரை அக்னிக்கு இரையாக்குவேன் என்று சூளுரைத்தான் பரதன். கால பதிப்பேட்டில் சக்கரமென பதிந்தான் சக்கரத்தாழ்வனாக பரதன். நன்றி நல் உறவுகளே, ஆதரவு தரும் அன்பு உள்ளங்களே, நன்றி.